எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் போய் சரண்டராக தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. அவர் வேற ஆப்ஷனே இல்லை. இன்னைக்கு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி வர்ற பதினாறாம் தேதி டெல்லி போக இருப்பதாக ஒரு தகவல் வந்து இருக்குது. எதற்காக போகிறார் அப்படின்னா, இந்திய நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து சந்தித்து அவர் வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காக போகிறேன் அப்படின்னு சொல்லி போகிறார். அதற்காக மட்டுமா போவார் அப்படின்னா அதுவும் கிடையாது. இங்கே எல்லா பக்கமே வந்து நெருக்கடி வந்து அதிகமாயிருச்சு. ஒரு பக்கம் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து பத்து நாள் கெடு கொடுத்தாங்க, அது இன்னைக்கோட முடியுது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கட்சிக்குள்ளே வர்றதாக இருந்தால் இந்த நிபந்தனையெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அப்போ மன்னிப்போம், நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், நடக்க போறவை நல்லவைகளாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி திருமதி சசிகலா அவர்களும் வந்து களத்தில் இறங்கிட்டாங்க. எங்கே நமக்கான ஒரு அந்த பொதுச் செயலாளர் பதவி எங்கே பறிபோயிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் டெல்லி போகிறாரு எடப்பாடி பழனிசாமி. இதில் வேற ஒன்றுமே கிடையாது. அவருடைய சுயநலத்துக்காக அவர் வந்து டெல்லி போகிறார். கேட்டால் என்ன சொல்கிறாங்க, நான் வந்து சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு வந்து வாழ்த்து சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி போவார். ஏன்னா இப்படி பொய் சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு தடவை வந்து போயிருக்காரு. நான் அதிமுகவுடைய அலுவலகத்தை வந்து நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி போனவர் தான் அதிமுக அலுவலகத்தை பார்க்கறது மாதிரி பார்த்துட்டு நேராக போய் அமித்ஷா அவர்கள் காலில் விழுந்து கூட்டணி வந்து உறுதிப்படுத்திட்டு வந்தார். அப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கு. அதையெல்லாம் வந்து பொருள்படுத்தாமல் மக்கள் பிரச்சனை பற்றி பேசாமல் இங்கேருந்து கூட்டணிக்காக ஓடோடி போனவர். அந்த கூட்டணி எதுக்காக வச்சாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். செப்டம்பர் அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா மனம் திறந்து பேசுகிறேன்னு சொல்லிவிட்டு முன்னாள் அமைச்சர் அதிமுகவுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாங்க. அந்த செய்தியாளர் சந்திப்பில் அவங்க குறிப்பிட்டது என்னன்னா, அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய முக்கிய குறிக்கோள். ஏற்கனவே ஆறு பேர் கொண்ட குழு வந்து எடப்பாடி பழனிசாமி போய் சந்திச்சு பேசினாங்க. அதில் வந்து செங்கோட்டையன் அவர்களுமே வந்து இருந்தாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே தொடர்ந்து வந்து இணைப்புக்கு எந்த நிபந்தனையும் கிடையாது, அதனால அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஐயாவுடைய கருத்து, ஐயா ஓபிஎஸ் அவருடைய கருத்தை எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் கூட அதை ஒரு பரிசீலனை பண்ணாமல் அலட்சியம் பண்ணிக்கிட்டே இருந்தார். உடனே செங்கோட்டையன் அவர்கள் என்ன பண்ணாங்க, ஒரு கட்சியினுடைய இணைப்புக்கு எந்தவித நிபந்தனை இல்லைன்னு சொல்லி ஒருத்தர் வர்றாரு, அவருடைய கருத்தை கூட கேட்கக்கூட முடியல அப்படின்னா இப்போ அதிமுக எப்படி வெற்றி பெற முடியும்? எடப்பாடி பழனிசாமி மட்டும் நம்பி மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? முடியாத காரியம். அப்போ அதிமுகவை ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி தான் செப்டம்பர் அஞ்சு மனம் திறந்து பேசுகிறேன்னு சொல்லிவிட்டு செங்கோட்டையன் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பு வந்து நடத்தினாங்க. நடத்தின பின்னாடி எடப்பாடி பழனிசாமி கட்சியினுடைய மாவட்ட பொறுப்புல இருந்து அங்கே கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் பொறுப்புல இருந்து கூட தூக்குனாங்க. ஏன்னா கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தூக்க வந்து தைரியம் இல்லை, தூக்கவும் முடியாது. தூக்குனா எடப்பாடி பழனிசாமி என்ன ஆவார் அப்படிங்கிறதா எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் பயந்துட்டார் எடப்பாடி பழனிசாமி. செங்கோட்டையன் மேலே கை வைக்கிறதுக்கு பயந்துட்டார். இது எதனால் பயந்தார் அப்படின்னா, எழுபத்தி இரண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்த நாள்ல இருந்து இன்று வரைக்கும் வந்து கழகத்துக்காகவே இருக்கிறாரு. பத்து முறை தேர்தலை சந்திச்சிருக்கிறாரு. தொண்ணூற்றி ஆறில் மட்டும்தான் தோல்வியை வந்து சந்திச்சார். அப்போ பத்து முறை தோல்வியை சந்திச்சு கட்சி வந்து இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கும் போதெல்லாம் கட்சிக்காகவும் அதனுடைய கொள்கைக்காகவும் உறுதியாக நின்றவர் தான் செங்கோட்டையன். அப்படிப்பட்டவரை நம்ம கட்சியை விட்டு தூக்கணும்னா நமக்கு பின்னாடி ஆப்பு நிறைய காத்திருக்குன்னு சொல்லிவிட்டு பயந்துட்டார் எடப்பாடி பழனிசாமி. இதுதான் நடந்தது, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ ஏதோ நம்ம வந்து பொதுச் செயலாளர் அப்படிங்கிறதுக்காக அவர் கட்சி பொறுப்புகளை வந்து தூக்கி வச்சிருக்கிறாரு. ஏதோ அவர் மனசை சந்தோஷப்படுத்துக்கிறதுக்காக அதை வந்து செஞ்சிருக்காருன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் வந்து இது ரொம்ப நாளைக்கு நீடிக்குங்கிறீங்களா? அதெல்லாம் வந்து நீடிக்காது. இன்னைக்கு அண்ணாவுடைய நூற்றி பதினேழாவது பிறந்தநாள் விழா வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் அதிமுகவில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கொண்டாடி இருக்கிறாங்க. அண்ணாவினுடைய கொள்கையை கொண்டு தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுலேயே வந்து அதிமுகங்கிற ஒரு பேரியக்கத்தையே வந்து ஆரம்பித்தாங்க. அண்ணாவினுடைய பிறந்த நாளான இன்று இன்னைக்கு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து அண்ணாவினுடைய திருவுருவப்படத்துக்கு மலர் தூவி மரியாதை வந்து செலுத்தியிருக்கிறாங்க. பின்னர் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க. இணைப்பு முயற்சி வந்து வெற்றி பெறணும் அப்படிங்கிறதான் அவருடைய எண்ணமாக இருக்குது. அந்த செய்தியாளர் சந்திப்பில் சொன்னது எப்படின்னா, அனைவரும் ஒருங்கிணைந்து நம்ம செயல்பட வேண்டும், அண்ணாவினுடைய கொள்கையில வந்து நம்ம நிறைவேற்றணும் அப்படிங்கிறத வந்து பேசியிருக்கிறாங்க. சென்னையில் ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து அண்ணாவினுடைய பிறந்தநாளை முன்னிட்டு அவருடைய திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி வந்து மரியாதை செலுத்தியிருக்கிறாங்க. அந்த இடத்துல அவ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கொடுத்த அந்த செய்தியாளர் சந்திப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். செய்தியாளர் வந்து அடுக்கடுக்கான ஒரு கேள்விகளை கேட்டுட்டு இருக்கும்போது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, அதிமுகவில் பிரிந்து கிடக்கிற சக்திகள் எல்லாருமே ஒன்றிணைந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகால வரலாறு அதிமுக இருக்கு. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலே வந்து ஒரு ஆட்சி செய்து மக்களுக்கு பல நல்ல திட்டங்களை வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்படிப்பட்ட இருபெரும் தலைவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, இவர்களுடைய கனவு நனவாகணும் அப்படின்னா கண்டிப்பாக அதிமுகவில் பிரிந்து கிடக்கிற சக்திகள் எல்லாமே ஒன்றிணைந்து நம்ம செயல்படணும். அப்படி செயல்பட்டால் மட்டுமே நம்ம வந்து அதிமுக வந்து ஆட்சி கட்டில் வந்து அமர்த்த முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுலேயும் செய்தியாளர்கள் என்ன கேட்டிருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்குருவீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஏற்கனவே வந்து மதுரையில் இதை பற்றி ஒரு செய்தியாளர் சந்திப்பு சொன்னாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த தர்மயுத்தம் சம்மந்தமாக கிட்டத்தட்ட ஒரு ஆறு வழக்குகள் வந்து நீதிமன்றத்தில் வந்து இருக்குது. அதெல்லாம் பற்றி பேசணும். நீ எதற்காக அந்த நம்ம வந்து அந்த வழக்குகள் வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா தொண்டர்களுடைய உரிமையை பறிச்சதுனால தான் அந்த வழக்குகளை வந்து நீதிமன்றங்கள் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இப்போ வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்களுக்கு வகுத்த அந்த விதியை வந்து எடப்பாடி பழனிசாமி மாற்றிட்டாரு. அதை எம்ஜிஆருடைய விதியை வந்து காலங்காலம் உள்ள வரை அதிமுகவில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்கள் வந்து தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். தொண்டர்களுக்கு வந்து எந்த விதமான மரியாதையும் இல்லாமல் இருக்குது. அவர்களுக்கான ஒரு உரிமையை வந்து எடப்பாடி பழனிசாமி பறிச்சுட்டாரு. அதனால அந்த உரிமையெல்லாம் வந்து திரும்ப மீட்டெடுக்கணும். இந்த ஆறு வழக்குகளும் விரைவில் வந்து முடிவுக்கு வர இருக்கிறது. அதை பற்றி பின்னாடி நம்ம யோசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. டிடிவி தினகரனும் இன்னைக்கு வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்காரு. அதில் அவர் சொன்னது என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கும் வரை நாங்கள் வந்து அந்த கூட்டணிக்கு போக மாட்டோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே என்ன சொல்லிட்டாங்க, எம்ஜிஆர் அவர்கள் வந்து தொண்டர்களுக்கு கொடுத்த உரிமையை வந்து மீண்டும் பழைய நிலைமைக்கு அந்த அதிமுகவுடைய சட்ட விதிகள் வர்ற வரைக்குமே வந்து நாங்கள் அதை பற்றி எதுவும் பேச போகிறதில்ல. அதெல்லாம் வந்து பழைய நிலைமைக்கு வந்தால் மட்டும்தான் அதை பற்றி நாங்கள் வந்து ஒரு முடிவு பண்ணுவோம், வந்து கலந்து யோ யோசிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து சொல்லிட்டாங்க. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி வந்து மனம் திறந்து பேசினார் இல்லையா, அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் வந்து காலக்கெடு வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த இன்னைக்கோட வந்து முடியுது, பத்து நாள் முடியுது. இன்னைக்கு ஒரு செய்தியாளர் சந்திப்பு, அந்த செய்தியாளர் சந்திப்புலையுமே வந்து அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. எல்லோருமே வந்து ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும், அவர்தான் வந்து செங்கோட்டையன் அவர்களுடைய கருத்து. செங்கோட்டையன் அவர்களுடைய கருத்துக்கு வந்து பதிமூணு முன்னாள் அமைச்சர்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறதாக ஒரு தகவல் வந்து இருக்குது. அதிமுக ஒருங்கிணைந்து தேர்தல் களம் சந்திச்சா மட்டும்தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது தொண்டர்களும் அதைத்தான் நினைக்கிறாங்க, பொதுமக்களும் அதைத்தான் நினைக்கிறாங்க. பிரிந்து கிடந்தது அப்படின்னா திமுகவுக்கு தான் லாபமாக இருக்கும், அதிமுகவுக்கு மிகப்பெரிய நஷ்டம் தான். இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி இருக்குது. இன்னைக்கு வந்து மாநில அந்தஸ்து பெற்ற நாம் தமிழர் கட்சி சீமான் இருக்குது. இப்போ திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை வாங்குற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி தகுதியாக இருக்காருன்னா அதுவுமே கிடையாது. அப்போ அதிமுகவுடைய வாக்கு பெரும்பான்மை வாக்கு வந்து விஜய் பக்கம் போகுது அப்படின்னா அதை தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னா அதிமுக ஒருங்கிணையும். ஏன்னா தொண்டர்கள் வந்து தொடர் தோல்வியை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், தொண்டர்கள் வந்து சோர்ந்து போயிடுவாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சந்தித்த எல்லா தேர்தலுமே பார்த்தீங்கன்னா படுமோசமான ஒரு தோல்வி தான். தொடர் தோல்வியில கொடுத்துட்டு இருந்தா என்ன, எப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை உருவாக்குனாங்க மிகப்பெரிய தலைவர்கள், அவருடைய இயக்கத்தை எடப்பாடி பழனிசாமி இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லிவிட்டு வேறு திசையை நோக்கி நகரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குல்ல. அதையெல்லாம் கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்போ எல்லாருமே வந்து ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சரும் வந்து செங்கோட்டையனுடைய கருத்துக்கு ஆதரவு தெரிவித்து பின்னணியில் இருந்து இயங்குவதாகவும் ஒரு தகவல் வந்து இருக்குது. அனைவரும் ஒருங்கிணைந்தால் வெற்றி சாத்தியம், அது எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அந்த ஒருங்கிணைப்புக்கு ஒரு முட்டுக்கட்டையா இருக்கிறது யாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தான். இப்போ திருமதி சசிகலா அவர்களும் ஒருங்கிணைன்னு சொல்லிட்டாங்க. இது டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஒருங்கிணைப்புக்கு உள்ள வர்றாரோ வரலையோ, ஒருங்கிணைந்த அதிமுகவில் கூட்டணிக்குள்ளேயாவது உள்ள வந்துருவாரு.
அதுக்கடுத்து வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒருங்கிணைப்புக்கு எந்த நிபந்தனை இல்லையும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, நம்ம வந்து பொதுச் செயலாளர்கள் இவங்கெல்லாம் உள்ளே வந்துட்டாங்கன்னா நமக்கான ஒரு மதிப்பு மரியாதைலாம் இங்கே இருக்காது அப்படிங்கிறத அவர் நினச்சி அது பயந்து தான் ஒருங்கிணைப்புக்கு எந்த விதமான இசைவுமே வந்து கொடுக்காம இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிறணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நம்ம இருபது சதவீத வாக்கு வந்து நம்ம வாங்கிட்டோம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் நம்ம வந்து தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ நமக்கு வந்து அந்த அதிமுகன்னு சொல்லிவிட்டு அது அதுக்குரிய வாக்குகள் வந்து விழுகும். அப்போ நமக்கான கிடைத்த வாக்குகள் தான் அப்படின்னு சொல்லி வெளியில சொல்லிக்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி இதை செயல்படுறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, இரட்டை இலை சின்னம் அப்படிங்கிற அதுக்குன்னு ஒரு வாக்கு சதவீதம் இருக்குல்ல, அது வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமைன்னு இல்லை, இப்போ வேற யாரு தலைமையாக இருந்தாலுமே அந்த வாக்கு வந்து விழத்தான் செய்யும். அது எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு அப்படின்னா, பிறர்னால நம்ம வந்து வெற்றி பெற்றோம்னு இருக்கக்கூடாது, தன்னுடைய ஒரு செயல்பாட்டினால நம்ம வெற்றி பெற்றோம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி ஒற்றுமையை யார் யார் வலியுறுத்தி பேசுகிறாங்களோ அவங்களையெல்லாம் வந்து கட்சியை விட்டு தூக்குறது தான் அவர் ஒரு குறியாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமியுடைய சாதனை என்ன அப்படின்னா, அதிமுகவில் இருக்கக்கூடிய மூத்த முன்னோடிகளை கொண்டு போய் திமுகவில் கொண்டு சேர்க்கிறதா அவருடைய வேலையாக இருக்குது. இப்போ செங்கோட்டையன் அவர்களுடைய முன்னெடுப்புமே வந்து இது எடப்பாடி பழனிசாமியை மிகப்பெரிய நெருக்கடிக்கு கொண்டு வந்துருச்சு. அதனால தான் டெல்லி பயணம் போகிறார். எப்படி போகிறாரு? சிபி ராதாகிருஷ்ணனுக்கு வாழ்த்து சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அங்கே டெல்லியில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து செங்கோட்டையன் அவர்கள்ட்ட வந்து இப்போ கால் பண்ணி பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு சுமூகமான ஒரு உறவு வந்து இருக்குது. அதிமுக ஒருங்கிணையணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நிலைப்பாட்டுக்கு ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. கூடிய விரைவில் வந்து அதிமுக ஒருங்கிணையும். நன்றி, வணக்கம்.